Hello friends, welcome to GILLY KRISH. இந்த மார்ச் 1லேருந்து அனைத்து பள்ளிகள்லையும் மாணவர் சேர்க்கையை ஆரம்பிக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாணவர் சேர்க்கைக்கான விழிப்புணர்வு வாசகங்களை நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்குறேன். தேவைப்படுறவங்க தேவைப்படக்கூடிய வாசகங்களை எடுத்து பயன்படுத்திக்கலாம். அனைத்து குழந்தைகளையும் அரசு பள்ளியில் சேர்ப்போம். அரசின் நலத்திட்டங்களை குழந்தைகளே அனுபவிப்போம். எண்ணும் எழுத்தும் கற்றிடுவோம், ஏற்றம் பெற்றே வாழ்ந்திடுவோம். படிப்போம் படிப்போம் பாரில் உயர்வோம். புத்தகச் சுமைகள் ஏதுமின்றி முப்பருவ முறையில் கற்றிடுவோம். கல்வியால் பரவும் நாகரீகம். கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இளமையில் கல்வி, முதுமையில் மகிழ்வு. எண்ணும் எழுத்தும் கண்ணெனத் தகும். கற்கை நன்றே கற்கை நன்றே இளமை பருவத்தில் கற்கை நன்றே. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து. அரசு பள்ளி நம் பள்ளி, ஆன்ற கல்வி தரும் பள்ளி. இனிமையாக பாடங்களை கற்றுக் கொடுக்கும் நம் பள்ளி. வாழ்வில் உயர வேண்டுமெனில் வாருங்கள் அரசு பள்ளி. உயர் ஒழுக்கம் நற்கல்வி பண்பாடு நாகரீகம் விட்டு கொடுத்தல் சமதர்மம் கற்றுத்தருமே நம் பள்ளி. பள்ளி செல்லும் பணியிருக்க சுள்ளி பொறுக்க அனுப்பலாமா? சேர்ப்போம் சேர்ப்போம் நம் பள்ளியில் சேர்ப்போம். 5 வயது குழந்தைகளை அரசு பள்ளியில் சேர்த்திடுவோம். 5 வயசு முடிஞ்சாச்சா அழைச்சிட்டு வாங்க பள்ளிக்கு. தமிழ் ஆங்கிலம் கணக்கோடு வாழ்வியல் நடைமுறைகள் அன்பு அறிவு நல்லொழுக்கம் அள்ளித் தருமே அரசு பள்ளி. கல்வி கனிவை தரும், படிப்பு பண்பை தரும். வாருங்கள் அரசு பள்ளிக்கு. 5 வயது முடிந்தவுடன் உடனே கொண்டு வந்து சேர்ப்பீர்.